Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. பயம் இல்லாமல் இருப்பது தைரியம் அல்ல, பயத்தை வெல்வதே தைரியம். இந்த பஞ்ச் டைலாக்கு எந்த சினிமாவிலையும் இல்லை. இது வந்து ஒரு தென்னாப்பிரிக்க அதிபர், முன்னாள் தலைவர், புரட்சியாளர் நெல்சன் மண்டேலா அவர்கள் வந்து அவரோட டேக்லைன் அவர் லைஃப்ல வந்து சொல்லியிருந்தது. அடுத்ததாக வந்து பிரிட்டிஷ்ல வந்து இரண்டாம் உலக போறப்ப பிரதமராக இருந்தவர் வந்து தைரியம் என்பது பயப்படாமல் இருப்பதல்ல, பயப்படாமல் செயல்படுவது அப்படின்னு சொல்லி. இந்தியன் பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு கூட ஒரு டைம் சொல்லுங்க, பயமற்று இருப்பது தான் உண்மையான சுதந்திரத்தின் முதல் படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி அவர் வந்து ஒரு நாளும் அவரை பார்க்கலன்னா இந்திய மக்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா எல்லா ரூபா நோட்லேயும் அவர் ஸ்மைல் பொறிச்சிருக்கும். அவர் ஒரு முறை சொல்லியிருக்காரு, வன்முறை என்பது பயத்தின் ஆயுதம், அகிம்சை தான் தைரியத்தின் ஆயுதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பஞ்ச் டைலாக்லாம் வந்து ரீசெண்டாக வர சினிமா படத்தில் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியில் வந்த மாதிரி நினச்சிக்க வேணாம். இது அதனால தான் நான் யார் யார் எந்தெந்த லீடர் சொன்னாங்க அப்படின்றத பற்றி நான் கூடவே சொல்லியிருந்தேன். எதுக்கு தைரியம் பயம் இந்த கான்செப்டை பற்றி பேசிட்டு இருக்கேன்னா, ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸில் வந்து நம்மளுடைய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூளை பற்றிய தகவல்களை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஹார்மோனல் பற்றிய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். கோபத்தில் உச்சக்கட்ட கோபம், அடக்கி வச்சுக்கிட்டு உருவமாக இருக்கிற கோபம், அப்பப்போ வெளிப்படுத்துகிற கோபம், எப்பயுமே ஒரு ஒரு மெலிதான கோபத்தோடைய வாழ்நாள் பூரா வாழ்றது வெரைட்டி வெரைட்டியாக இருக்குல்ல. அதே மாதிரி சந்தோஷத்துலேயும் வந்து உச்சக்கட்ட சந்தோஷம், ஒரு நிம்மதியான சந்தோஷம், ஒரு ஜஸ்ட்டு ஜாலியாக ஹாப்பியாக ஒரு ஃபன்னான சந்தோஷம், அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக சந்தோஷங்கள்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகள்லையும் வந்து எப்படி கலர் ஷர்ட்டுனா light blue, sky blue, dark blue, கொஞ்சம் மீடியமான ப்ளூ, அந்த மாதிரி வெரைட்டியாக அப்படியே ஷேடோ குறைஞ்சி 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 ஒரு கலர் வேரியேஷன்ஸ் காமிக்குதுல்ல. அந்த மாதிரி உணர்வுகளும் கூட உச்சகட்ட அதிர்ச்சி, உச்சகட்ட ஒரு பதற்றம் அப்படின்னா அட்ரினலின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது கார்டிசோல்னா வந்து நாட்பட்ட டே டு டே லைஃப்ல வந்து மிக்ஸ் ஆகி அப்படியே ஒரு அக்ரெசிவாகவே உள்ளுக்குள்ள அப்படியே அழுத்தமாக இருக்கிற மன உளைச்சல், மன அழுத்தம், அதெல்லாம் வந்து கார்டிசோல் ஹார்மோன் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிற ஹார்மோனும் நார் அட்ரினலின் அப்படின்ற ஹார்மோன். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வாட்டி கூட சொன்னேன், அட்ரினலின் வந்து ஒரு பதட்டத்தினுடைய உச்சநிலை, டோபமைன் வந்து சந்தோஷத்தோடைய உச்ச ஹார்மோன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்த லெவலில் தளபதிகள் மாதிரி என்டார்பின், செரட்டோனின், மெலட்டோனின், ஆக்சிடோசின் இதெல்லாம் வந்து ஒரு ரேஞ்சில் ஒரு ஒரு பெக்யூலராக ஒரு ஒரு உணர்வுல வந்து ஆக்சிடோசின்னா செக்ஷுவல் ஹார்மோன்ஸு, ஒரு பாச பிணைப்பு, ஒரு அஃபெக்ஷனேட், இதெல்லாம் வந்து ஆக்சிடோசின் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிலைகளுக்கு வெவ்வேறு ஹார்மோன்களை வந்து பொறுப்பெடுத்துக்குது. அதே மாதிரி தான் நம்ம அதிக கட்ட பதற்றத்துக்கும் மன அழுத்தத்துக்குமே வந்து அட்ரினலின், கார்டிசோல் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கு இல்லையா. அதில் ஒன்று அடுத்த கட்ட லெவலில் தான் வந்து நார் அட்ரினலின் அப்படின்னு சொல்கிற ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து நார் எபினெப்ரின்னு சொல்லுவாங்க. நார் அட்ரினலின் என்றது வந்து ஒரு இங்கிலாந்து, ஐரோப்பா இந்த மாதிரியான கண்ட்ரிக்கெலாம் வந்து நார் அட்ரினலின் சொல்கிறாங்க. யூஎஸ் இந்த மாதிரி சில நாடுகள்லாம் வந்து நார் எபினெப்ரின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனல் ரெண்டுமே ஒன்று தான், ஒரே பேர் தான். ஒரே விஷயத்த ரெண்டு பேராக வெவ்வேறு இடத்துல கூப்பிட்றாங்க, சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது மன அழுத்தத்திற்கான பதில் அளிக்கக்கூடிய ஹார்மோனாக இருக்குது. அட்ரினலின் சுரப்பி, அட்ரினலின் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சலிப்பாக இருக்கிறது, ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறது, பதட்டமாக இருக்கிறது, ஒரு சிங்கம் துரத்துனா இல்லை நாய் துரத்துனா இல்லை ஒரு மிருகம் ஏதோ துரத்துனா நம்ம என்ன மாதிரி ஒரு பதட்ட நிலைக்கு போவோமோ, ஸோ இதுவும் அதே ரேஞ்சு தான். பட் அந்த குரூப்பை சேர்ந்து தான், அதை விட கொஞ்சம் அடுத்த லெவலில் தளபதியார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நார் அட்ரினலின் ஹார்மோன் பற்றி பார்த்தலாமா? நார் அட்ரினலின் உங்களுக்கு இருக்கும் தைரியத்தை வர வைக்கிற தைரிய ஹார்மோன். மன அழுத்தம் மற்றும் உந்துதலுக்கு இடையில் நார் அட்ரினலின் பங்கு இருக்கிறது. அதாவது ஏற்கனவே சொன்ன கான்செப்ட் தான். ஒரு அக்ரெசிவான ஒரு மிருகமோ இல்லை ரெண்டு பேருக்குள்ள ஃபைட்டு வருது, ரொம்ப கிளைமேக்ஸ் ஃபைட்டு மாதிரி ரொம்ப அக்ரெசிவான ஒரு எமோஷனல் பதட்டம் அந்த மாதிரி இருக்குன்னும் போது அந்த நிலைக்கு அட்ரினலின்னு சொன்னோம். இது வந்து அந்த இடத்துல என்ன பண்ணால் சரியா இருக்கும், புரியுதுங்களா? இப்போ அட்ரினலின் வந்தால் அது வந்து ஹை பிபி கொண்டு போய் விட்டுரும், ஹார்ட்லாம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிரும், எவ்ரி திங் வந்து சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தில் பதட்டத்தினுடைய உச்சமாக இருக்கும். இது வந்து அந்த இடத்துல ஸ்மார்ட்டாக என்ன பண்ணணும், பூந்தடிச்சு எஸ்கேப் ஆகணுமா இல்லை ஓங்கி அடிக்கணுமா, அதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, எந்த வழியில் நம்ம தப்பிக்கணும், எப்படி நம்ம ஓங்கி அடிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் திங்கிங் ஒரு பிளான் இருக்கு இல்லையா, அது தைரியம். அதுதான் நான் இவ்வளோ நேரம் ஒரு பஞ்ச் டைலாக்காக சொன்னேன். பயத்துக்கும் தைரியத்துக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பேஸ் தான் வந்து நார் அட்ரினலின். நார் எபினெப்ரின் ரெண்டும் ஒன்று தான் சொல்லியிருந்தோம். உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு யுத்த வீரர், நரம்பியல் ஹார்மோன், மூளை மற்றும் சிறுநீரக மேல் சுரப்பிகளிலிருந்து சுரக்கும். ஃபைட் ஆர் ஃபோக்கஸ், அதாவது அது வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருந்தோம் அட்ரினலினுக்கு வந்து. இது ஃபைட் வித் ஃபோக்கஸ். அதான் சொன்னல, என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அந்த இடத்துல, அந்த ஸ்பாட்ல ஒரு மிருகமோ ஒரு வில்லனோ ஒரு திருடனோ எங்கேயோ ஒரு இடத்துல பயங்கரமாக மாட்டிட்டோம், அந்த இடத்துல என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு ஒரு கியூரியாசிட்டியோட, கியூரியாசிட்டின்னு சொல்ல முடியாது, ஃபோக்கஸ்டாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரியாக்ஷன்ஸ் அந்த இடத்துல வந்து ஒரு எனர்ஜிலாம் வரும்ல, நம்ம பிரிஸ்காக ஓடணும், வழக்கமாக இருக்கிற எனர்ஜியை விட 10 மடங்கு எனர்ஜி அந்த இடத்துல தேவைப்படும். அதுக்கெல்லாம் அர்ஜி ரெடி பண்ணி கொடுக்கறது தான் இந்த நார்எபினெஃப்ரின். உடலை யுத்தத்திற்கும் கவனத்திற்கும் தயார் செய்கிறது. மனம் பிளஸ் உடல் தயார் நிலையில். இதய துடிப்பு வேகமாகும், கவனம் கூர்மையடையும், உடலில் உடனடி சக்தி எனர்ஜி உருவாகும், முடிவெடுப்புக்கு தயாராகும். இதெல்லாம் தான் வந்து இதனுடைய நேச்சர். நம்பிக்கையின்மை, பயம் மற்றும் முடிவுகள் இல்லை. இந்த இடத்துல வந்து அது நெகட்டிவான ஜோன்ல இருந்து தானே நம்ம அதுல இருந்து வெளியே வரணும். ஸோ அந்த நெகட்டிவான ஜோனை தான் இதை டிஃபைன் பண்றாங்க. பயம் அதிகரிக்கும், மன உறுதி சிதறும், தைரியம் குறையும், முடிவெடுப்பதில் சிக்கல் ஏற்படும். இதெல்லாம் அந்த ஸ்பாட்ல அந்த மாதிரி என்ன பண்ணணும்னு தெரியலையேன்னு ஒரு பயம் இருக்கும். தப்பிப்போமா, தப்பிக்க மாட்டிக்குவோமோ, ஏதோ ஆயிடுச்சு, ஐயோ எப்படியாவது தப்பிக்கணுமே, ஒரு மன உறுதி இல்லாத சிதறும், தைரியம் குறையும். குறையுமே அந்த பதட்டம் இருக்கும்போது என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோன்னு பதட்டமாயி அந்த தைரியம் குறையிறது தான் அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகும். முடிவெடுப்பதில் சிக்கல் ஏற்படும். இந்த அந்த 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 உணர்வுகளுக்கு டிஃபைன் பண்ணி அதை ப்ரொஃபைலாக கொண்டு வரணும்னா இந்த மாதிரி தான் பயம் அதிகரிக்கும், தைரியம் குறையும், மன உறுதி சிதறும், முடிவெடுப்பதில் சிக்கல் ஏற்படும். ஸோ இந்த நார்அட்ரினலினை அதிகரிக்க வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஹார்மோன்கள் எல்லாமே வந்து ஒரு அழகான கத்தி மாதிரி, அது ஒரு உணர்வுக்காக செயல்படுற விஷயங்கள். பட் அது அதிகமானாலும் பிரச்சனைகள், கம்மியானாலும் பிரச்சனைகள், அதை சமநிலையில வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கம். ஸோ இந்த இடத்துல வந்து நார்அட்ரினலின் அதிகமானா என்ன பிரச்சனைலாம் வருதுன்னு பார்த்தோம். பயம் அதிகமாகுது, நடுக்கம் அதிகமாகுது, பதட்டம் அதிகமாகுது. அட் the same time அது சமநிலையில வைக்கும்போது ஃபோக்கஸ் வந்து என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல இருந்து நாம் என்ன மாதிரியான முடிவை இன்ஸ்டன்டா எடுத்தா சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ் எபிலிட்டி வந்து உருவாக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். இது சமநிலையில இருந்தா. அதே சமயத்துல நார்அட்ரினலின் ரொம்ப லோ ஆயிட்டா சோர்வு, மன சோம்பல், இயந்திரிக்கிறதுக்கே அப்படியே சோம்பேறித்தனமா இருக்கும். மனதுல வந்து ஒரு தேவையற்ற குழப்பங்கள், ஒரு சிந்தனைகளை வந்து சிதற ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து 3 நிலையில சமநிலையில இருக்கிறதுன்றது வந்து ஷைன் your மேக்ஸோடைய அப்படி வச்சுக்கும் போது உங்களுடைய லைஃப் ஷைன் ஆகும். மேக்சிமம் வந்து உங்களோட எபிலிட்டியை வந்து ஷைன் பண்ணலாம் அப்படின்றது தான். பட் அதிகமான நடுக்கமும் பதட்டமும் வருது, கம்மியான உங்களுக்கு வந்து சோர்வு, சோம்பல், மன சோம்பல் இதெல்லாம் வருது அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஹார்மோன்னாலே வந்து ஆபத்து தரக்கூடியது, பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன். ஏன்னா ஷார்ட் வீடியோவில் நான் அப்படி பேசி ஸ்டார்ட் பண்றேன்னா அது நாம உருவாக்கிக்கிற ஒரு எமோஷன்ஸ், நம்ம ஹார்மோனலை இம்பேலன்சஸாக வச்சு தேவையில்லாத ஒரு உடல் உபாதைகளை உருவாக்கிக்கிறோம் அப்படின்றதுனால அந்த வலி நிறைந்த விஷயங்களை நான் வந்து ஷார்ட் வீடியோவில் சொல்லி அதை வந்து கவனம் செலுத்துறதுக்காக வேண்டி சொல்றது. ஸோ அதனால ஹார்மோன்னாலே பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. அதுதான் சொல்றேன், ஒரு நைஃப் மாதிரி, இரு பக்கம் இருமுனை கத்தி மாதிரி. நீங்க முன்னாடி வேகமா ஃபோர்ஸாகவும் போகக்கூடாது.
பின்னாடி உங்களையும் குத்திக்க கூடாது. ஸோ அதை வந்து கரெக்டான முறையில் ஹேண்டில் பண்ணி சமநிலைப்படுத்தணும் அப்படின்றத தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வரோம். ஸோ நார் அட்ரினலின் அதிகரிக்க வழிகள், ஐ மீன் சமநிலைப்படுத்த வழிகள் என்னென்னலாம் அப்படின்னா, உங்களுக்கு நம்பிக்கை ஹோப் இல்லாத மாதிரியான சூழ்நிலையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை தரும் நட்பு வட்டாரங்களை உருவாக்கிக்கணும் அப்படின்றத தான் சொல்ல வராங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், எப்பயுமே ஒரு நெகட்டிவான பீப்புள், நெகட்டிவான மைண்ட் செட், நெகட்டிவான நியூஸ், நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான ப்ராப்ளங்கள், நெகட்டிவான அப்ரோச்சுன்னு ஒரு எவ்ரி திங் have some 80-20 ரூல்னா, 80% நல்லா இருக்கிற விஷயம்னாக்கா அதில் 20% தவறான விஷயங்கள் இருக்கிறது இயல்பான விஷயமா தான் இருக்கும். அதே சமயத்தில் 80% கெட்ட விஷயமா இருந்தாலும் அதில் 20% ஏதாவது நல்ல விஷயம் இருக்கான்றதை வந்து கன்சிடர் பண்ணணும். கன்சிடர் பண்ணணும் மீன் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து கவனிக்க தவறிடுறோம் அப்படின்றத தான் சொல்றோம். ஸோ அந்த மாதிரி 20% நெகட்டிவிட்டியே வச்சுட்டு இருக்கிற மாதிரியான பீப்புள்ஸ் வந்து உங்க சரௌண்டிங்ல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு ஒரு பாசிட்டிவான பீப்புளோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணி உங்களோட சுற்றுச்சூழலை அந்த மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணும்போது நார் அட்ரினலின் வந்து உங்களுக்கு பெரிய தொந்தரவா இல்லாமல், ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை, ஒரு சின்ன சவுண்டு பொல்யூஷன், சின்ன ஒரு ஒரு என்ன சொல்றது, எல்லாமே வந்து ஒரு 5 சென்சஸ்க்கு வந்து எந்த ஆங்கிள் எப்படி பாதிக்கப்படும் சொல்ல முடியாது. கண், காது, மூக்கு, தொடு உணர்வு, இதெல்லாம் வந்து அது மூலமா தான் உள்ள உள்வாங்குறோம் நம்ம விஷயங்களை, உலக விஷயங்களை, அதுதான் உடலுக்குள்ள போயிட்டு ரியாக்ட் பண்ணுது. ஸோ அதனால நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து பாசிட்டிவாக ஒரு நம்பிக்கை தரும் வட்டாரமாக வச்சுக்கிட்டு ஆகும்போது நம்மளோட ஹார்மோன்ல வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு நார் அட்ரினலின் ஹார்மோன் வந்து கம்ஃபர்டபுளாக சுச்சுவேஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதான் சொல்ல வருது. அடுத்ததான் வந்து நம்ம எவ்வளவோ நிறைய சாதிச்சிருந்தாலுமே கூட நம்மளை பத்தி ஐயோ நம்ம ஒண்ணுமே செய்யலையே, நம்ம ஒண்ணுமே இல்லையே, நம்ம ஒண்ணுமே இல்லையேன்னு ஒரு சுய நாச வேலைன்னு சொல்லுவாங்க அதை வந்து. ஸோ நம்மளை பத்தி வந்து நாமளே வந்து கீழ்த்தரமா நினைச்சுக்கிறது, தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் வந்து அதிகமாயிட்டு, நார் அட்ரினலின் அதிகமாயிட்டு நம்மளோட நம்பிக்கையை வந்து நமக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால உங்களுடைய ஹிஸ்ட்ரியில, உங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரியில இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து என்னென்னலாம் நீங்க சின்ன சின்ன வெற்றியை அடைஞ்சிருக்கீங்க, அதெல்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அதை அப்பப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஹார்மோனல் சமநிலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை தான் சொல்ல வராங்க. அண்ட் சாதிக்க முடியும் என்பதை உங்களுக்கு உத்வேகத்தோட ஊட்டிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த ஆர்டர்ல நான் எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய பழைய வெற்றிகள்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ சாதிச்சிருக்கோம், இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு எதிர்வரும் சிக்கல்களை வந்து உங்களால have some என்ன சொல் தாட் ப்ராசஸோட நம்மளால முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கிக்கிறதுக்கு நீங்களே ஒரு உத்வேகத்தை உருவாக்கிக்கணும். அப்படி பண்ணும்போது நார் அட்ரினலின் வந்து சமநிலைப்படுத்தப்படும் சொல்ல வராங்க. அப்புறம் ஒரு முக்கியமான இன்டர்வியூ, முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மீட்டிங், இல்லை முக்கியமான ஒரு மீட்டிங் ஏதாவது ஒன்று அட்டன் பண்ண போறோம்னா ஒரு பதட்டம் இல்லாமல் போகிறதுக்கு, பதட்டம் இல்லாமல் போகணும்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன் கொடுத்துக்கோங்க. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் அதில் பெட்டராக வரும். சில விஷயம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது இல்லையா? ஸோ ஒரு காவால போகிற தண்ணி, பழுப்புல போகிற தண்ணி ஒரு மனித சக்திக்கு வந்து நம்மளால வந்து தடை போட முடியும். ஒரு ஆற்று தண்ணி, ஒரு பெரு காட்டு வெள்ள தண்ணி, இல்லை ஒரு நம்ம சக்திக்கு மீறி செயல்களுக்கு வந்து நாம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுல எந்த வகையிலும் நியாயமே இல்லையா? ஸோ உங்களால் என்ன முடியும் அப்படின்றது நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த பயம் கொடுக்குற ஹார்மோன்ஸ் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இல்லாமல் சமநிலைப்படுத்தப்படும் அப்படின்றது தான் சொல்றது. ஸோ நார்அட்ரினலின் உங்களை நம்ப வைக்கும் சக்தி. சரியான சூழ்நிலையிலையும் மனநிலையிலையும் இயக்கினா இந்த சவாலை தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளியே கொண்டு வாங்க. நார்அட்ரினலின் உங்களுக்கு வெற்றிக்குள்ள ரகசியமா இருக்கு. ஸோ ஒரு ஒரு கரெக்டான முறையில் நம்ம அணுகும்போது எல்லா ஹார்மோனுமே உள்ளுக்குள்ள கரெக்டாக செயல்படும் அப்படின்றது தான் விஷயம். உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைக்கும் சக்தியாக செயல்படுது, உங்களுடைய தைரியத்தை வளர்க்கவும் உதவுது அப்படின்றது தான் நார்அட்ரினலின் பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வேற ஹார்மோன் பற்றி பார்ப்போம். நன்றி.